அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீராமலிங்கா அபயம், ஸ்ரீராமலிங்கா அபயம், ஸ்ரீராமலிங்கா அபயம். எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இது சென்ற பதிவின் தொடர்ச்சியாக மூன்றாவது பதிவாக வருகிறது. சென்ற பதிவில் நாம் பார்த்தது என்னவென்றால், மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கு அடிப்படை தகுதி என்ன? அடிப்படை தகுதியாக நாம் பார்த்தது புலால் மறுக்க வேண்டும், போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. இந்த விஷயங்கள் மிகவும் அடிப்படையாக தேவைப்படுகிறது சன்மார்க்கத்தில் வருவதற்கு. நீங்கள் கேட்கலாம், இதற்காக ஒருவர் சன்மார்க்கத்திற்கு வரும் ஒருவர் சாமியாராக ஆக வேண்டுமா? அதாவது இல்வாழ்க்கையில் ஈடுபடுவதை தவிர்த்துவிட்டு ஒரு சாது போல், அதாவது ஒரு துறவரம் மேற்கொள்ள வேண்டுமா என்று உங்கள் மனதில் தோணலாம். அதற்காக பதிலை நான் இங்கு கொடுத்துவிட்டு மேலும் பல விஷயங்களை நாம் பேசலாம். அதுபோல் வள்ளலார் துறவரத்தை ஏற்கவில்லை. வள்ளலார் மிகவும் தெளிவாக சொல்லுகிறார், அறம், பொருள், இன்பம், வீடு. வள்ளுவர் சொல்வதைப் போல் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஸோ மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இளமை பருவம் முடிந்து வாலிப பருவம் வரும் பொழுது நன்றாக படித்து நன்றாக வேலை செய்து குடும்பத்திற்காக சம்பாத்தியம் மிக மிக முக்கியம். நல்ல தொழிலை செய்ய வேண்டும். முறையான வழியில், சரியான வழியில் அந்த தொழில் அமைய வேண்டும். தவறான பாதையில் சென்று பணம் பொருள் ஈட்டக்கூடாது. பின்பு திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் திருமணம் செய்ய வேண்டும் என்றால், திருமணம் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு அன்பு என்றால் என்ன என்று புரிய ஆரம்பிக்கும். குழந்தைகள் பெறும்பொழுதுதான் உங்களுக்கு அந்த கடமைகள், அவர்களுக்காக அந்த ஜீவகாருண்யம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. தயவு முதலில் நமது குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். ஸோ முதலில் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நாம் தயவோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு பண தேவைகளை காட்டிலும் அவர்களுக்கு ஒரு தெளிவான பாதையை அமைத்து கொடுக்க வேண்டும். அவர்கள் எந்த வழியில் பயணிக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கு ஒரு அடித்தளம் போட்டு கொடுத்தால் அவர்கள் மேன்மேலும் சென்று அவருடைய வாழ்க்கையை பார்த்து கொள்வார்கள். நாம் செய்ய வேண்டியது அவர்களை ஒரு வழி நடத்துதல்.
இல்லறத்தில் இருந்து கொண்டே சன்மார்க்கத்தை பயில வேண்டும். இதுதான் வள்ளலார் நம்மளுக்கு கூறியது. காடு மலைகளுக்கு போய் துறவரம் வள்ளலார் ஒருபொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லறத்திலேயே இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இல்லறத்தில் இருக்கும் போதே சன்மார்க்கத்தை பயின்று, இது எல்லாம் நிரந்தரம் அல்ல. இல்லறத்தில் இன்று மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லாம் ஒன்று அவர்கள் நம்மளை விட்டு போய்விடுவார்கள், இல்லது நாம் அவர்களை விட்டு போய்விடுவோம். இதுதான் உண்மை. இது எல்லோருக்குமே தெரிந்தது. இந்த உண்மையை தெரிந்து கொண்டு வள்ளலார் கூறிய சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து இல்லறத்தில் இருந்து கொண்டே தான் நாம் மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். நீங்கள் காடு மலை மேடுகளில் போய் இருந்து இதை துறவரத்தின் மூலமாக பெறச் சொல்லவில்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த பற்றுகள் எல்லாம் விட வேண்டும். பற்றிய பற்றனைத்தும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றை பெருமின என்றும் இரவாமல் இருப்பீரே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த பற்றுக்கள் எல்லாம் நம்மளை பிடித்து கொண்டிருக்கின்றன. பணப்பற்று, கார் வாங்க வேண்டும் என்ற பற்று, ஆசை எல்லாம், வீடு வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், இதெல்லாம் இருக்கிறது. அதில் நீங்கள் சம்பாதித்து வாங்கி கொள்ளுங்கள், வேண்டாம் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லை. அதே சமயத்தில் அதிலேயே மூழ்கி உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். அதை தாண்டி இருக்கிறது பற்றுகளை எல்லாம் நீங்கள் எப்பொழுது விடுகிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு கடவுளை நோக்கிய பயணமும் மரணமில்லா பெருவாழ்வும் சாத்தியம். அது உடனே நடக்கக்கூடிய காரியம் இல்லை. நீங்கள் இல்வாழ்க்கையில் இருந்து கொண்டே அதில் டிட்டாச்மெண்ட் என்று சொல்வார்கள் இங்கிலீஷில். டிட்டாச்மெண்ட் இருக்கும். அதே சமயத்தில் அதிலெல்லாம் இது நிலையாமை என்பதை புரிந்து அதிலிருந்து வெளியேறி சன்மார்க்கத்துக்குள் பயணித்து நாம் மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்பதை கொஞ்சம் தெளிவாக்க விரும்புகிறேன். இது ஏன் துறவரம் வேண்டாம் என்று சொன்னார் என்றால், முந்தைய காலங்களில் யோகிகள், தவசிகள், முனிவர்கள், சித்தர்கள் 15 வருடம், 20 வருடம், இன்னும் பல காலங்கள் காடு மலை குகைகளில் சென்று தவம் இயற்றினார்கள். எதற்காக தவம் இயற்றினார்கள்? சுத்த உஷ்ணத்தை உண்டாக்கி கொள்வதற்காக. நான் முதல் பதிவிலே சொல்லியிருப்பேன், எண்டோதெர்மிக் ஹீட் என்று இங்கிலீஷில் சொல்வார்கள். அந்த சுத்த உஷ்ணம் உங்களுக்கு உள்ளே வர வர உங்கள் உடம்பு பொன் உடம்பாக மாறும். ஏனென்றால் இது ஆன்மாவில் இருந்து அந்த அமுதத்தை ஊறச் செய்யும். இந்த அமுதம் உங்களுக்குள் சுரக்கும் போது நம்ம உடம்பில் உள்ள கோடிக்கணக்கான செல்கள் எல்லாம் ஒளி அணுக்களாக மாற ஆரம்பித்துவிடும். ஒளி அணுக்களாக மாற மாற நமது உடம்பு பொன் உடம்பாக மாறிவிடும். பொன் உடம்பாக மாறும் பட்சத்தில் நமது உடம்பில் உள்ள ஆன்மா வேற எங்கும் போகாமல் நம்மளுடைய தங்கியிருக்கும் பொழுது நம்மளுக்கு மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம். ஸோ இதை அடைவதற்காகத்தான் யோகிகளும் தவசிகளும் மலை காடு மேடுகளில் போய் பல வருடங்கள் உணவு எதுவும் இல்லாமல் இந்த சுத்த உஷ்ணத்தை உண்டாக்கி கொண்டார்கள். அதுபோன்ற ஒரு நிகழ்வு வள்ளலார் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் தயவுடன் இருந்தாலே அந்த சுத்த உஷ்ணம் கிடைத்துவிடும் என்று கூறுகிறார். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்பொழுது தயவுடனேயே இருக்கிறீர்களோ அப்பொழுது அந்த யோகிகள் 15 வருடம் பல கோடி வருடங்கள் அந்த சுத்த உஷ்ணம் அந்த க்ஷணத்திலேயே நாம் பெற்றுவிடலாம். ஆனால் அவர் சொல்லுவது போன்ற தயவு இருக்க வேண்டும். மேம்போக்கான தயவினால் ஆகப் போவதில்லை. எப்பொழுதும் தயவுமாகவே மாற வேண்டும். அது தயவு நம்மளாக வருவித்துக் கொள்ள வேண்டும். நாம் இயல்பிலே தயவோடு தான் இருக்கிறோம். ஆனால் அது ரொம்ப குறைவாக இருக்கிறது. அது தயவு அதிகரிக்க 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 நம்ம உடம்பில் இந்த மாற்றங்கள் எல்லாம் நடைபெற ஆரம்பிக்கும். இதைத்தான் வள்ளலார் சொல்லுகிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் அனைவருக்கும் சொல்ல விரும்புவது, சுத்த சன்மார்க்கத்தில் வந்தவுடன் இல்லறத்தை விட்டுவிட்டு சாமியார் போல் சென்றுவிட வேண்டுமா? அப்படி ஒருபோதும் சொல்லவில்லை. நீங்கள் மாமிசத்தை உண்ண வேண்டாம், தீய போதை பழக்கங்களை செய்ய வேண்டாம் என்று தான் கூறுகிறார். அதற்காக சைவத்திலேயே வெஜிடேரியனிலேயே நல்ல உணவு முறைகள் எல்லாம் இருக்கின்றன. நல்ல உணவு முறைகளை சாப்பிடுங்கள், இல்லறத்திலேயே இருங்கள். ஆனால் அதிலே மூழ்கி விடாமல் சமரச சுத்த சன்மார்க்கத்தையும் பயின்று வாருங்கள். இதிலேயே பயணித்து நாம் சைடு பை சைடு, அதே சமயத்தில் இதிலேயே மூழ்கிவிடக்கூடாது, இல்லறத்தில் மூழ்கிவிடக்கூடாது. இல்லறத்தில் இருந்து கொண்டே நாம் சன்மார்க்கத்தை பயில வேண்டும் என்பதுதான் முடிந்த முடிவான கருத்து. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அடுத்த பதிவிலே இன்னும் விரிவாக வள்ளலார் சொல்லும் கடவுளை பற்றியும், வள்ளலார் அந்த கடவுளை கும்பிடுவதால் நம்மளுக்கு என்னென்ன லாபங்கள் கிடைக்கின்றது என்பதையும் நாம் அடுத்த பதிவிலே நாம் இன்னும் விரிவாக பார்ப்போம். எனது உரையை முடிப்பதற்கு முன்பாக வள்ளலாரின் 6ஆம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை படிக்கிறேன். அந்த பாடல் நாம் இதுவரை உங்களுக்கு சொன்னதின் ஒரு சாராம்சமாக இருக்கும். இதுபோல் நிறைய பாடல்கள் உள்ளன. ஒரு பாடலை படிக்கிறேன். இந்த பாடலை படிக்கும்போதே உங்களுக்கு புரியும். இதற்கு அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வள்ளலாரின் பெரும்பாலான பாடல்கள், அனைத்து பாடல்களுமே சொல்லலாம், பாமர மக்களும் புரிந்து கொள்ளும், தமிழ் படித்த அனைவருமே எளிதாக புரிந்து கொள்ளும் வகையிலேயே அவர் எல்லா பாடல்களையும் இயற்றியிருக்கிறார். இந்த பாடலும் அது போன்ற வகைதான். நான் படிக்கிறேன், இதை சரியாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் தெளிவாக பேசலாம்.
பாடலை படிக்கிறேன். உடம்பு வரு வகை அறியீர், உயிர் வகையை அறியீர், உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர், மடம்புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர், மனத்தை வசப்படுத்தீர், வசப்படுத்தும் வழித்துறை கற்றறியீர், இடம்பெறு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இளைக்கின்றீர், ஏழை உலகீரே நடம்புரி என் தனித்தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. நம்மளையெல்லாம் ஏழை உலகீரே என்று சொல்கிறார். பணம் காசு நம்ம வைத்திருந்தாலும் நம்மெல்லாம் ஏழைகள் தான். எப்பொழுது நாம் பணக்காரர்களாவோம்? வள்ளலார் கூறிய அவர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் படித்து எப்பொழுது நாம் இதில் சமரச சுத்த சன்மார்க்கத்தில் முன்னேறி அவர் சொன்ன அந்த ஒப்பற்ற மரணமில்லா பெருவாழ்வை பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் எல்லாம் செல்வந்தர்கள். அதுவரை நாம் ஏழை உலகிறே. என்ன சொல்லுகிறார்? உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறியீர். இதைத்தான் நாம் அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் நாம் செய்து கொண்டிருந்தால் மரணம் 100% நிச்சயம். மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும் என்றால் நாம் இது போன்று ஒரு வாழ்க்கையை வாழாமல் அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் படிக்கும் கல்விகள் எல்லாம் நமது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான படிப்புகளாகத்தான் இருக்கிறது. இந்த படிப்பு அவசியம் தேவை. இன்று உள்ள காலகட்டத்திற்கு நமது வாழ்வாதாரத்திற்காக தேவைப்படுகிறது. ஆனால் ஆன்மீக பாதையில் நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும் என்றால் வள்ளலார் கூறிய இந்த சாகா கல்வி என்று சொல்கிறார். இந்த சாகா கல்வியை படிக்க வேண்டும். ஒருவன் சாகாமல் இருப்பதற்கே ஒரு கல்வி சொல்லியிருக்கிறார். அதுதான் உங்களை மரணமில்லா பெருவாழ்வுக்கு இட்டு செல்லும். அதைத்தான் அவர் உடம்பு ஒரு வகை அறியீர், உயிர் வகையை அறியீர் என்று சொல்கிறார். இந்த உடம்பு ஒரு வகைக்கு அருமையான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார். பிண்டலட்சணம் என்று இருக்கிறது திருவருட்பாவில், அதை படித்து பாருங்கள். ஒரு கரு எப்படி உருவாகிறது, ஆண் பெண் சேருவதற்கு என்னென்ன தாது பொருட்கள் சத்து பொருட்கள் எல்லாம் சேருகின்றன, வயிற்றுக்குள் ஒரு தாயின் கருவறைக்குள் ஒரு குழந்தை என்னென்ன அவத்தைகளை எல்லாம் பட்டு நாம் எவ்வளோ கஷ்டங்களுக்கு பின்பு ஜனிக்கிறோம் என்பதையெல்லாம் மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் கூறியிருக்கிறார். அதெல்லாம் படிக்கும் பொழுது நம்மளுக்கு வள்ளலாரின் மேல் மிகப்பெரிய காதல் உண்டாகும். அவர் மிகப்பெரிய தீர்க்கதரிசி, மிகப்பெரிய ஞானி, பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். எனது வீடியோவை இதுவரை நீங்கள் பார்த்ததற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். வரும் அடுத்த வீடியோவில் இன்னும் விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.